ஹாப்பி டே ஃப்ரெண்ட்ஸ், அத்திக்காயை வச்சு ஒரு அருமையான வத்தல் குழம்பு எப்படி தயார் செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த அத்திக்காய் எதுக்கு சாப்பிட்றதுன்னு கேட்டிங்கன்னா, சுகர் லெவலை கண்ட்ரோல் செய்கிறதுக்கும் இரத்த சோகையை முற்றிலும் குணப்படுத்துறதுக்குமா சாப்பிட்றது இது. இந்த காயில் கொஞ்சம் வந்து நல்ல துவர்ப்பு தன்மை இருக்கும். அதோட கூட வந்து உள்ள சின்ன சின்ன பூச்சிகள் இருந்தாலும் இருக்கும். அதனால மூணு நாலு தடவை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகு, சீரகம் தனியாக ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு தக்காளியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு இதோட அரைச்ச விழுதையும் சேர்த்து லேசாக வதக்கிட்டு அத்திக்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா அருமையான குழம்பு.